எதுவுமே பண்ணாம பேசவும் மாட்டேன், கடந்து போவேன், எங்களுக்கு ஈடியை பார்த்து பயம் இல்லை, மோடியை பார்த்து பயம் இல்லை, இல்லாடியை பார்த்து இந்த டைலாக் சினிமா டைலாகை தவிர இவங்களுக்கு வேற தெரியாது. செந்தில் பாலாஜி மேல அரெஸ்ட் பண்ண அந்த வழக்கு வந்தப்போ முதல்வர் என்ன சொன்னார்? கையை வச்சு பாரு, சீண்டி பாரு, இதெல்லாம் பேசினார்ல, ஒரு காணொலி தனியா போட்டாங்கல்ல. இப்ப சொல்ல வேண்டியதானே? ஜெகத்ரட்சகன் இன்னைக்கும் எம்பி, அவர் இன்னைக்கு எல்லா கூட்டத்துக்கும் போறாரு, எல்லா இடத்துலையும் பேசிட்டு இருக்காரு. What will happen? நீங்க முன்னாடி வந்து எங்கிட்ட இவ்வளவு பணம் இருக்கு, இதுக்கான கணக்குன்னு சொன்னா என்ன பண்ண போறாங்க? ஏன் ஓடணும்? கேள்வி அங்கதான். ஏன் ஓடணும்? தலைமறைவாங்க. TASMAC அப்படிங்கிறது வந்து ஒரு பணம் கொழிக்கும் துறைன்னு எல்லாருக்குமே தெரியும். TASMACல பல பல ஆயிரம் கோடி ஊழல்கள் நடக்க வாய்ப்பு உள்ளது, இருக்கிறது, விசாரிக்க வேண்டும் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. கோடிக்கணக்கில் பணம் ஊழல் நடக்குது TASMACல, விசாரிக்கணும். நான் கேட்கவில்லை, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் உங்கள் கம்யூனிஸ்ட் கட்சி, அதாவது அதிமுகவின் கூட்டணி கட்சி கேட்கிறது. முதல்வர் விசாரணை செய்வாரா? மதுரை ஒரு மண்டலத்தில் மட்டும் பல கோடி என்றால் தமிழகம் மொத்தமாக பல ஆயிரம் கோடிகள் நடைபெற வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இதை விசாரிக்க வேண்டும்னு ரெண்டாயிரத்தி பதிமூணுல கலைஞர் சொன்னார்.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் karthik N swamy, வரலாற்று ஆய்வாளர். சார் வணக்கம் சார், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம் வணக்கம் மேடம்.
மோடிக்கும் பயப்பட மாட்டோம், ஈடிக்கும் பயப்பட மாட்டோம்னு udhayanidhi சொன்னாரு. தமிழகத்துல அமலாக்கத்துறை ரெய்டு ஒரு பக்கம் நடந்து கொண்டே இருக்கும் நேரத்துல நிறைய விஷயங்கள் இதுல வெளியில வருது. ஆஹ் ஒரே நேரத்துல நிறைய எஃப்ஐஆர் க்ளோஸ் பண்ணப்பட்டு இருப்பதாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து யார் இவங்க பார்ட்டியில இல்ல ஆனாலும் ஒரு செல்வாக்கு இருக்கு இவங்க கிட்ட, இவங்க எந்த பார்ட்டியுமே சாராத நபர்கள் ஆனாலும் செல்வாக்கு பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிறதாக இருக்கட்டும், இல்லைன்னா கடந்த கால ஆட்சியில் பார்களின் பார்களுக்கு கொடுக்கப்பட்ட லைசன்ஸ் எவ்வளவு, இந்த நான்கு ஆண்டுகள்ல அது எத்தனை மடங்கு பெருகி இருக்கு அப்படிங்கிற எண்ணிக்கையாக இருக்கட்டும், இல்லைன்னா யாருமே ஒரு அமைச்சர்களை தாண்டி முதல்வர் அவர்களுக்கு நெருக்கமாக எப்படி இந்த மூன்று பேர் வந்தார்கள் அப்படிங்கிற விஷயமாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சுற்றி வரும்போது இன்று வந்து உயர்நீதிமன்றம் ஒரு வார்த்தையை சொல்லுது, there is something in this department அப்படிங்கிற ஒரு வார்த்தை. What is the something sir?
இந்த மொத்த வழக்குலையும் நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இவங்க பார்ட்டி சாராதவர்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. இவர்களுடைய பின்னணியில பார்ட்டி இருக்கு. வரிசையா சொல்றேன். இப்போ பாஸ்கரன் ஒருத்தர் வர்றார், ஆகாஷ் பாஸ்கரன் ஒருத்தர். அவர் யார்? ஆளும் கட்சியின் முதல்வர் குடும்பத்தின் பேத்தி, கொள்ளு பேத்தியோட ஹஸ்பண்ட், கல்யாணம் பண்ணியிருக்காரு கொள்ளு பேத்திய. ஆட்டோமேட்டிக்லி அவரு ரூலிங் பார்ட்டியோட ஃபேமிலி, ரூலிங் பார்ட்டியோட ஃபேமிலியில ஒரு ஒரு உறுப்பினர் மாப்பிள்ளை. நீங்க அவர் எப்படி யாரோ தெரியாத ஒருத்தர் முன்னாடி முன்னாடி தெரியாதவர்னு வைக்கிறீங்க? சரி, ஆகாஷ் பாஸ்கரன் ஒன்று வச்சிருங்க. சரி, அவருடைய இன்னொருத்தர் வராரு அப்படின்னா அவர் யாரு? ஆகாஷ் பாஸ்கரன் எப்படி உள்ள வராரு? அவருடைய அக்கால் கணவர், சகோதரியின் கணவர் வாலாடி கார்த்தின்றவர் அன்பில் மகேஷ் அவர்களுக்கு உறவினர்.
அன்பில் மகேஷ் அமைச்சர், அவருடைய உறவினர், அவரோட உறவினர் வந்து முதல்வர் வீட்டுல மாப்பிள்ளையா வர்றாரு. நீங்க இது எப்படி பார்ட்டிக்கு சம்பந்தமே இல்லாதவங்க, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்ட்டியே பார்க்காதவங்கன்னு சொல்லுவீங்க? சரி, இவர்களை தவிர அந்த விக்ரம் ஜோஜோ, ரத்தீஷ்ன்றவங்க எல்லாம் துணை முதல்வருடைய நண்பர்கள் என்று அறியப்பட்டவர்கள். செய்திகள்ல எல்லாத்துலயுமே, காணொலி எல்லாத்துலயுமே ஒரு அமைச்சர் நெஞ்சு வலி வந்து ஆஸ்பத்திரியில இருக்காரு, அவரை பார்க்க போகும்போது துணை முதல்வர் கூட இந்த ரெண்டு பேர் உள்ள வராங்க ஹாஸ்பிட்டல்ல மிட் நைட்ல. அப்ப அவங்க யாரோ சம்பந்தம் இல்லாத ஒருத்தங்க, ஒரு ஃப்ரெண்ட் எதுக்கு நீங்க கூட்டு போகணும் ஒரு அமைச்சரை பாக்குறதுக்கு? ஒரு அமைச்சர் என்ன முறையில, அவர் எம்எல்ஏன்ற முறையில போயிருந்தா கூட ஒரு மந்திரியை பார்க்க போறாரு, கூட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் எதுக்கு ராத்திரி கூட்டு போனோம்? அதுவும் இந்த வழக்குல சம்பந்தப்பட்டவங்க அன்னைக்கு கூட்டு போயிடுறாங்க ரெண்டு வருஷம் முன்னாடி. எதுக்குமே சம்பந்தம் இல்லாதவர்கள் அவங்க ஏன் உள்ள கூட்டு போனாங்க? சரி, இவரு இந்த ஆகாஷ் பாஸ்கரன் திடீர்னு வந்து ஒரு ஆறு படம் எடுக்கிறார் மேடம். அவர் வந்து ஒரு ஆறு கட்டிடம் கட்டுறவரா இருந்திருந்தா இந்த கேள்வி வந்து மாறி இருக்கும். இவர் மேல வந்திருக்காது, துணை முதல்வர் மேல வந்திருக்காது இந்த கேள்வி. துணை முதல்வர் சம்பந்தப்பட்ட திரைப்படத்துறையில அவர் திடீர்னு வந்து ஆறு படம் எடுக்கிறாரு. ஒரு படம் எடுக்கிறதே பெரிய விஷயம். அந்த இட்லி கடையில முதல்ல அவர் இல்ல ஸ்டார்டிங்ல, அதுக்கப்புறம் தான் அவரு முதல்ல ஒரு டிஸ்கஷன்ல எல்லாம் இல்ல, அப்புறம் தான் படம் எடுக்கலாம் போது வந்து சிவ தனுஷ் வச்சு எடுக்கிறாங்க. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த ஐந்து படங்களும் ஐந்து பெரிய ஸ்டார், சும்மா ஒரு இந்த சின்ன சின்ன படங்கள் கிடையாது, ஒரு கோடி ரெண்டு கோடி எடுக்கிற படங்கள் கிடையாது. அப்போ எதுக்கு எதை பேஸ் பண்ணி உள்ள வராங்க? திரைப்படத்துல யாரை தெரியும் அவங்களுக்கு? இவர் அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்தவர் விக்னேஷ் சிவன் கிட்ட அசிஸ்டன்ட் ஆகாஷ் பாஸ்கரன் விக்னேஷ் சிவன் கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்தவர்.
யாரு சார்? Oh okay sir, okay sir.
அப்போ அவரு இந்த விக்ரம் ரோஜுக்கு வந்து விக்ரம் ஜோஜோ விக்ரம் ஜோஜோக்கு வந்து எல்லா நடிகர்களோடையும் ஒரு பழக்கம் இருக்கு. கோஆர்டினேட்டர் மாதிரி எல்லாரு கூடயும் பழகி இருக்கார், நட்பு அந்த அவர நட்பு எல்லாரு கூடயும் அவருக்கு இருக்கு. அவரும் திரைப்படத்துறையில இருக்கார். இந்த rathish யாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு அவருடைய சகோதரர் ஐபிஎஸ் சொல்றாங்க. அவர் வந்து TASMAC மேலாளர் கிட்ட வந்து பேசும்போது அவர் வந்து இல்ல தம்பி, ஆமா தம்பி சார், அப்போ நீங்களும் நானும் ஒரு சாதாரண குடிமக்கள் போய் பேசினா அவர் வந்து வாங்க தம்பின்னு உட்காந்து பேசுவாரா? யாரை வச்சு பேசுவார் அவரு? அப்ப சாதாரணமா ஒருத்தர் போனா பேசிட முடியுமா மேலாளர்கிட்ட? அப்ப எது அவருக்கு வந்து பின்னாடி நிக்குது? கட்சி, கட்சியோட தலைவர்கள் இவங்கெல்லாம் தானே நிக்கிறாங்க. அப்ப எப்படி அது கட்சியே சாராதவர்கள்? சரி, இந்த மூணு பேரையும் இந்த வாளாடி கார்த்தி அவர் இருக்காரு, அன்பில் மகேஷோட உறவினர், அவர் இவர் அவருடைய உறவினரை கூட்டிட்டு வந்து முதல்வர் வீட்டுல வைக்கிறார். டாட் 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 வச்சீங்கன்னா rathish ஏற்கனவே இந்த குழுவுல ஒரு உறுப்பினர் நண்பரா இருக்கிறார். நண்பர் எல்லாருமா சேர்ந்து இந்த ஒரு பணத்துல வரிசையா எல்லாரும் பேரும் அடிபடுது. சரி, எப்படி கரெக்டா எல்லாருமே காணாம போனாங்க?
யாரோ ஒருத்தர் காணாம போயிருந்தாங்க, ஊரை விட்டு போயிட்டாங்க அப்படின்னா அவர் ஏற்கனவே வெளிநாட்டுல இருந்தாரு, வர முடியல, நீங்க என்ன வேணா காரணம் சொல்லலாம் மேடம். இந்த நட சம்பவம் நடக்குது, கரெக்டா அந்த மூணு பேரும் வந்து தலைமறைவு, ஆளு ஊர்ல இல்ல, எப்படி அது
சார் ஏதாவது வேலையா கூட வெளியூர் போயிருக்கலாம் இல்லையா? அவங்க மூணு பேரும் ஆல்ரெடி நண்பர்கள், அதனால ஒன்னா கூட வெளியூர் போயிருக்கலாம் இல்லைங்களா?
கரெக்டா சொல். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல எங்க இருந்து வேணா ஒரு பேட்டி கொடுக்கலாமே, நான் இங்கதான் இருக்கேன், என்னப்பா வேணும், யாரை தேடுறீங்க, நாங்கெல்லாம் வாண்டட் கிரிமினல் கிடையாது, அவங்க எந்த இடத்துலயும் அவங்க மேல ஒரு வழக்கு கூட கிடையாது, புகார் கிடையாது. They are all neat and clean, neat and clean. இப்போ அமலாக்கத்துறை நோட்டீஸ் கொடுத்துருக்கு, அவ்வளவுதான். அவங்க ஒன்றும் தலைமறைவு குற்றவாளிகள் கிடையாது. நான் இங்க இருக்கேன், ஏப்பா இந்தியன் எம்பசிக்கு போறேன், என்ன வேணும், நான் போறேன் எம்பசிக்கு, யாரை மீட் பண்ணணும் சொல்லுங்க, I'm here சொல்லலாமே. கரெக்டுங்களா? ஏன் போல? செந்தில் பாலாஜி தம்பி ஒரு வருஷம் காணாம போனாரு, அதுக்கப்புறம் வந்தாரு, உடனே அவருக்கு ஆஜராயிட்டாங்க அப்படின்னாரு. என் ஏன் எங்க இருந்தார், எப்படி தலைமறைவா இருந்தார், எந்த செய்தியும் கிடையாது. வந்தாரு, போனாரு, நேர நீதிமன்றம் போனாரு, ஜாமீன் வாங்கினார், வந்துட்டார். அப்ப என்ன வந்த உடனே பிடிச்ச உடனே உள்ள போட்டு என்ன இதுவா கொடுக்க போறாங்க, செக்கு இழுத்த செம்மல் மாதிரி செக்கு இழுக்க சொல்ல போறாங்களா? ஒண்ணும் கிடையாது இல்ல. So they can come and produce themselves. நான் இங்க இருக்கேன்பா, ஜெர்மன்ல இருக்கேன், நான் இங்க அமெரிக்கால இருக்கேன் சொல்லிட்டு போங்க சார். எங்க போனீங்க? கரெக்டா மூணு பேரும் காணாம போறீங்க. அப்போ இதெல்லாம் வந்து சந்தேகத்துக்கு வரவே வராதா? இல்ல இதுதான் சொல்றேன், இப்போ சந்தேகம் வருமோ வராதா? அவங்க பேர்ல மூணு பேரும் தொடர் வரிசையா ஒரே நேரத்துல காணாம போறாங்க. இந்த படம் எடுக்கிற கும்பல் எல்லாம் சைலண்டா இருக்கு. வழக்கமா வந்து நாங்க இந்த இடத்துல அந்த மூணு பேரை பத்தி இதுவரைக்கும் முதல்வர், துணை முதல்வர் யாரும் அவங்க யாருமே சம்பந்தப்பட்டவங்க யாருமே விளக்கம் கொடுக்கலையே. என் நண்பர்கள் பேரையே இழுக்கிறீங்க, என் நண்பர்கள் பேரெல்லாம் சொல்லாதீங்க, நீங்க தவறு, அவர் பேர்ல இல்லை, ஒரு வார்த்தை சொல்லாமே.
சார் அவர் நண்பர்களே இல்லைன்னு தானே சார் சொல்றாங்க.
சரி, அப்ப கூட எப்படி செந்தில் பாலாஜியை பார்க்க நடராத்திரி கூட்டு போனீங்க ரெண்டு மணிக்கு? காணொலி வெளியிடுறாங்களே, இவர் உள்ள போகும்போது உள்ள விடு உள்ள விடு அப்படின்னு கூட்டிட்டு போறத காணொலி வெளியிட்டு இருக்காரு ஒருத்தர். அது தவறு, ஏஏ எடிட்டட்னா அவர் மேல கேஸ் போட்டு அவர் உள்ள போடுங்க. நாங்க காமன் மேன், நாங்க செய்திகள் தான் பாக்குறோம், காணொலி வருது, தவறுன்னா அவரை பிடிச்சி போடுங்க, இல்ல அவங்க வந்தது சரின்னாக்கா அவங்கள ஆஜர்படுத்துங்க, ரெண்டுல ஒண்ணு பண்ணுங்க. எதுவுமே பண்ணாம பேசவும் மாட்டேன், கடந்து போவேன், எங்களுக்கு ஈடியை பார்த்து பயம் இல்ல, மோடியை பார்த்து பயம் இல்ல, இல்லாடியை பார்த்து இந்த டைலாக் சினிமா டைலாகை தவிர இவங்களுக்கு வேற தெரியாது. செந்தில் பாலாஜி மேல அரெஸ்ட் பண்ண அந்த வழக்கு வந்தப்போ முதல்வர் என்ன சொன்னார்? கையை வச்சு பாரு, சீண்டி பாரு, இதெல்லாம் பேசினார்ல, ஒரு காணொலி தனியா போட்டாங்கல்ல. இப்ப சொல்ல வேண்டியதானே? என்னங்க எங்க வீட்டு படி எங்க வீட்டு மாப்பிள்ளை எதுக்கு நீங்க வெளியால கூட விட்டுருங்க, எங்க குடும்பத்து மாப்பிள்ளை எதுக்குங்க வீண் பழி போட்டீங்க, தேடுறீங்க, இப்படிலாம் பேசலாம்ல, மாப்பிள்ளை தானே, பேச்சோட மாப்பிள்ளை சொல்ல வேண்டியதானே.
ஏன் கண்டுக்கல? பேசுனா மாட்டிப்பாங்கன்னு பயமா? மேடம், இங்க பிரச்சனை அடிப்படை அவர்கள் எல்லாம் இவர்களுக்கு இவர்களோடு இந்த ரவுண்ட்ஸ்ல சர்க்கிள்ல. ஸோ முதல்ல பார்ட்டிக்கு சம்பந்தம் இல்லாதவங்க தவறு. இன்னொன்னு, பணம் வந்து நிறைய ஒரு இடத்துல வரும்பொழுது அடுத்தடுத்து நீங்க வந்து செலவுகள் எப்படி செய்யறதுன்னு தெரியாத பொழுது ஒரு படம் எடுத்தா முந்நூறு கோடி பரவாயில்ல, லாபம் தானே. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், திரைப்படத்துறைங்கிறது வந்து கருப்பு பணம் ஊறி போன இடம்னு நான் சொல்ல நான் சொல்ல பிரகாஷ்ராஜ் அவர்கள் கொஞ்சம் வருஷம் முன்னாடி ஒரு பேட்டி கொடுத்தார் பேட்டி கொடுத்தார் கருப்பு பணம் இருக்கு, அதை சரி பண்ணணும் முதல்ல. அவர் ஏன் சொன்னார் அப்போ? அப்ப அவர் சொல்லும் போது யாருமே பேசல, எதிர்த்து பேசலையே, கருப்பு பணம் இருக்குன்னு தானே சொன்னாரு. ஆனா நான் கருப்பு பணத்துல இருபது வருஷம் முன்னாடி ஒரு சில பேர் கொடுத்தாங்க, ஆனா நான் நிறுத்திட்டேன், வாங்குறத நிறுத்திட்டேன், எனக்கு அது பழக்கம் பிடிக்கல, நிறுத்திட்டேன். அவர் சொன்னது தொண்ணூத்தாறு, அதுக்கு இருபது வருஷம் முன்னாடி எழுபத்தாறு. நீங்க கணக்கு வச்சீங்க, எண்பதுகளின் அந்த காலத்திலேயே கருப்பு பணம் உள்ள இருந்திருக்கு, இல்லாமலாம் கிடையாது. நீங்க பாத்தீங்கன்னாக்கா கலைஞர் அவர்கள் ஒரு படத்துக்கு கதை வசனத்துக்கு ஐம்பது லட்ச ரூபா கொடுக்கப்பட்டது. எதுக்குன்னு கேட்டதுக்கு கலைஞர் எழுதுனா நல்லா இருக்கும் நாங்க கொடுத்தோம்னு சொன்னார் மார்டின் அவர்கள் படம் எடுக்கும்போது. நீங்க இதெல்லாம் வந்து கருப்பு பணத்தை வெள்ளையாக்குறதுங்கிறது வந்து சகஜம். நீங்க அதையெல்லாம் இல்லை, ஏன்னா அது ஈஸியான வழி, ஈஸியான வழி உள்ள வர்றதுக்கு. வசூலே வரல ஒரு படம், தியேட்டரை வாங்கி வச்சுட்டு வாடகைக்கு எடுத்துட்டு நூறு நாள் படம் ஓடிச்சு, ஐநூறு சீட்டு ஃபுல்லுன்னா உங்க பணத்தை நீங்க வெளில காட்டலாம். இங்க காட்ட முடியாதுங்கிறது கிடையாது. சினிமாவில் ஒரு தியேட்டரை லீஸ்க்கு எடுக்கிறது, ஐநூறு சீட் இருக்கிற தியேட்டர் நூறு நாளைக்கு புக் புக் பண்ணிக்கோ, அப்ப ஈஸியா உங்களுக்கு காசு இருக்கு, ஏன் வராது? ஸோ இது கருப்பு பணம் புழங்குவதற்கான வாய்ப்புகள் உள்ள துறை. அதனால அவர்களுக்கு வித்தியாசம்
சோ அப்ப கருப்பு வெள்ளையா மாத்துறது மட்டும்தான், அதான் கருப்பு கலரா மாத்துறது தான் சினிமா துறையில செய்யறாங்கன்னு சொல்ல வரீங்களா?
வாய்ப்புகள் உள்ள துறைன்னு சொல்றேன்.
ம்.
வாய்ப்புகள் இதற்கு இந்த துறையில் உள்ளது. ரியல் எஸ்டேட்ல இருக்கு, இந்த கோல்டு பிசினஸ்ல இருக்கு, சரிங்களா?
ம்.
இப்ப இவங்க வந்ததுனால இந்த துறையை நான் சுட்டி காட்டுறேன். நான் சொல்ல அதுவும் பிரகாஷ்ராஜ் சொன்னது நான் அதெல்லாம் அவரோட குறிப்பை தான் சொல்றேன். அவர் அப்ப எதை வச்சு சொன்னாரு? இங்க கருப்பு பணம் இருக்கிறது, அதை கட்டுப்படுத்த வேண்டும்னு சொன்னாருன்னு சொன்னேன். அவர் சொல்லியிருக்காரு தெளிவா. அப்போ வந்து நம்ம சொல்லல. அப்ப என்ன அர்த்தம்? ஒரு நடிகர் வீட்டுல ரெய்டு பண்ண நூறு கோடி ரூபாய் பணம் பிடிப்படுதுன்றாங்க. அப்ப அதெல்லாம் இங்க உள்ளது, அதை சரி பண்ண வேணும். ஓகே, இந்த விஷயத்துல இவங்க எல்லாமே சினிமால டோட்டலா ஒரே நேரத்துல ஆறு ஏழு படம் எடுத்துட்டாங்க. மேடம், பிரச்சனை என்னன்னா, நான் ஒரு கடையில வேலை செய்யறேன், ஒரு அதே கடையில இன்னொருத்தர் வேலை செய்யறாரு. என் பாக்கெட்ல வெளில வரும்போது என் பாக்கெட்ல நூறு ரூபா இருக்கு, செக் பண்றாங்க. சார் இது நான் வந்து வீட்டுல இருந்து காலைல செலவுக்கு எடுத்து வந்த பணம் சார், நூறு ரூபானா நம்புவாங்க. எனக்கு ஐயாயிரம் ரூபாய் சம்பளம்னு சொல்றேன். ஒருத்தர் கையில ஒரு பைய வச்சிருக்காரு, அந்த பையில வந்து ரெண்டு கோடி ரூபாய் பணம் வச்சிருக்காரு. ஏதுப்பா அப்படின்னா ஐயாயிரம் ரூபாய் சம்பளத்துக்காரனுக்கு என் சம்பளத்துல இருந்து வந்த பணம்னு சொன்னா ஒத்துப்பாங்களா? மாட்டாங்க. ஆப்வியஸ்லி எப்பா ஆபீஸ்ல இருந்து வர உங்க கையில ஏதுப்பா? அதே தான் இவர்கள் ஆடம்பரமான விழா, படம், யாரும் கோடிக்கணக்கில் வாட்சி இருக்கு எங்கிட்ட எதுக்கு போட்டுட்டு என்னை யாரும் விசாரிக்க கூடாது, அப்படின்னு ஓடுனா என்ன அர்த்தம்? நான் எல்லாம் போடுவேன், டெய்லி திரைப்பட விழா போட்டோ போடுவேன், என் வாட்சோட போட்டோ போடுவேன், எல்லாமே போடுவேன், ஆடம்பர கார் எல்லாம் போடுவேன். ஆனா என்னை விசாரிக்கக்கூடாது. அப்போ எந்த விதத்துல நியாயம்? கேட்டா எங்களை அமுக்க பாக்குறாங்க, என்ன பயமுறுத்த பாக்குறாங்க. முதல்ல சம்மந்தப்பட்டவங்களை பத்தி பேச சொல்லுங்க. இப்ப நான் இதுதான் ஒரு ஒரு இடத்துல கூட நான் குறிப்பிட்டு சொல்லியிருந்தேன். செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய வழக்குல இளவரசி அவர்கள் ஏன் சேர்க்கப்பட்டார்? அவங்க அந்த வீட்டுல இருந்தாங்க, அவங்க பேர்ல அவங்க சொத்து வாங்கியிருந்தாங்க, இளவரசி அவங்க சேர்க்கப்பட்டார்கள், தண்டனை பெற்றார், நாலு வருஷம் தண்டனை. அதே மாதிரி தானே இப்ப இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்க பேர்ல சொத்துக்கள் இருக்கு, யாருதுன்னு விசாரிச்சாதானே தெரியும். விசாரிச்சா யார் கொடுத்தான்னு தெரிய போகுது. அவங்க தப்பு பண்ணியிருந்தா அவங்க தண்டனை இல்லையா, கணக்கு இருக்கு பண்ணா கொடுத்து திருப்பி கொடுத்துட்டு போறாங்க. ஜெகத் ரட்சகன் சார் வீட்டுல ஹாஸ்பிட்டல்ல எத்தனாயிரம் கோடி எடுத்தாங்க? அவரை இன்னி வரைக்கும் ஏதாவது கைது பண்ணாங்களா? ஃபைன் போட்டாங்க. இந்த வரி அந்த பணத்துக்கு ஃபைன் போட்டதா செய்தி வந்தது, வேற எதுவும் தெரியாது. செய்திகள் வந்தது, ஃபைன் போட்டாங்க, அவ்வளவுதானே. அப்ப ஏன் உங்களுக்கு பயம்? ஜெகத் ரட்சகன் இன்னைக்கும் எம்பி, அவர் இன்னைக்கு எல்லா கூட்டத்துக்கும் போறாரு, எல்லா இடத்தையும் பேசிட்டு இருக்காரு. ஸோ what will happen? நீங்க முன்னாடி வந்து எங்கிட்ட இவ்வளவு பணம் இருக்கு, இதுக்கான கணக்குன்னு சொன்னா என்ன பண்ண போறாங்க? ஏன் ஓடணும்? கேள்வி அங்கதான். ஏன் ஓடணும்? தலைமறை வாங்கணும். அதுதான் இவர்களுடைய பிரச்சனை. இந்த TASMAC அப்படிங்கிறது வந்து ஒரு பணம் கொழிக்கும் துறைன்னு எல்லாருக்குமே தெரியும். பணம் கொழிக்கும் துறை எல்லாருக்கும் தெரியும். TASMACல பல பல ஆயிரம் கோடி ஊழல்கள் நடக்க வாய்ப்புள்ளது, இருக்கிறது, விசாரிக்க வேண்டும் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற ஆட்சியாளர்கள் அவர் சொல்றது ஏத்துப்பாங்களா? ஏன்னா சொன்ன ஒரு கலைஞர் ரெண்டாயிரத்தி பதிமூணுல அவர் சொன்னார், இங்க வந்து கோடிக்கணக்குல பணம் ஊழல் நடக்குது TASMACல, விசாரிக்கணும். நான் கேட்கவில்லை, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் உங்கள் கம்யூனிஸ்ட் கட்சி, அதாவது அதிமுகவின் கூட்டணி கட்சி கேட்கிறது, முதல்வர் விசாரணை செய்வாரா? மதுரை ஒரு மண்டல, அவர் சொன்ன வார்த்தையை சொல்றேன், மதுரை ஒரு மண்டலத்தில் மட்டும் பல கோடி என்றால் தமிழகம் மொத்தமாக பல ஆயிரம் கோடிகள் நடைபெற வாய்ப்பு இருக்கிறது, அதனால் இதை விசாரிக்க வேண்டும்னு ரெண்டாயிரத்தி பதிமூணுல கலைஞர் சொன்னார். இப்ப நடக்கலன்னு இவங்க சொன்னா அன்னைக்கு அவர் சொன்னது பொய். அப்ப அன்னைக்கு அவர் சொன்னது அடிப்படையில் இந்த வழக்கு விசாரணையை இவங்க எதிர்கொள்வாங்க. இதான் இவங்களுடைய நிலைப்பாடு. இன்னைக்கு நான் கேட்கறது இப்படிதான்.
Okay sir. So TASMACல பிரச்சனைனா அப்பவே கலைஞர் சொன்னாருன்னு சொல்றீங்க.
ஆமா மேடம், ரெண்டாயிரத்தி பதிமூணுல அவர் கோட் பண்ணிருக்காரு. இன்டர்வியூவோட காப்பி கூட அவங்களுக்கு தரேன். இன்டர்வியூ அவர் சொல்லியிருக்கார் பேட்டியில, உங்கள் கூட்டணி கட்சி கம்யூனிஸ்ட் கேட்கிறது என்பதால் நான் நான் செய்தியை குறிப்பிடுகிறேன், அவர்களுக்காகவாவது நீங்கள் விசாரணை நடத்த வேண்டும்னு கேட்கிறாரு.
ம்
அப்ப அவர் சொன்னது பொய்யா இல்ல இவங்க சொன்னது பொய்யா?
ம்
நடக்கவே வாய்ப்பில்லைன்னு அமைச்சர் சொல்றாரு. கற்பனை, ஆயிரம் கோடி எல்லாம் கற்பனை, அப்படி நடக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னா அன்னைக்கு கலைஞர் எப்படி சொன்னாரு?
ம்
உங்களுக்கே தெரியும், கலைஞர் எதற்கும் ஆதாரம் இல்லாம ஒரு சின்ன பிட்டு கூட எல்லாம் பேச மாட்டார்.
ம்.
அவர் வந்து ரொம்ப தெளிவா பேசக்கூடியவர்.
ம்.
நோட் எடுத்து கொடுத்தா கூட இந்த புக்ல இந்த குறிப்புல இருக்குன்னு அவர் கொடுக்கக்கூடியவர் கொடுக்கக்கூடியவர். அவர் எப்படி சொன்னார் அந்த வார்த்தையை? அவர் சொல்லும்போது அதை வந்து நம்ம விளக்கி சும்மா விளக்கிட்டு போக முடியாது, ஒதுக்கிட்டு. இப்ப இவர்கள் இல்லைன்னு சொல்லும்போது கற்பனைனா எப்படி
அப்ப இது அதிமுகவோட குற்றம் தான் நீங்களும் சொல்ல வரீங்க.
நடக்கிறது? நடந்து
இந்த TASMAC பிரச்சனையை அதிமுகனாலதான் சொல்ல வரீங்க, அப்படி எடுத்துக்கலாமா?
இல்ல மேடம், இதுல வழக்குல அதிமுக மேல குற்றம் திமுக மேல குற்றம்னே சொல்லல. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இதில் ஆதாயம் அடைந்தவர்கள் யார்? அன்னைக்கு ஆதாயம் அடைந்தவர்கள் யார்? இப்ப அவர் என்ன சொன்னாரு? கடைகள் எல்லா கடையிலயும் இருக்கு தப்புன்னாரு. இவங்க நாற்பது கேஸ் கணக்கு காட்டுறாங்க, நாற்பத்தோரு கேஸ். அதுல பெரும்பாலும் அதிமுக ஆட்சியில் போடப்பட்ட கேஸ். அவங்க ஆட்சியில கேஸ் போட்டிருக்காங்க மேடம் நாற்பது பேர் மேல. எப்பா நீ தப்பு பண்ணிட்ட, ஏன் நீ தப்பு பண்ணிருக்கியான்னு ஒரு நாற்பது வழக்குல கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வழக்கு அவங்க ஆட்சியில் வழக்குனா அவங்க கேஸ் போட்டிருக்காங்க. இவங்க யார் பேர்ல கேஸ் போட்டாங்க? அதிமுக நடந்ததற்கு அவர்கள் கேஸ் போடுறாங்க. தப்பு பண்ணியா? யாருப்பா தப்பு பண்ணது? நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அதிமுக குற்றம் சாட்டப்பட்டவர்கள் எல்லாருமே தண்டனை அனுபவிச்சாங்க. செல்வகணபதி தண்டனை அனுபவிச்சாரு, இந்திரா குமாரி தண்டனை அனுபவிச்சாங்க, செல்வி ஜெயலலிதா அவர்கள் தண்டனைக்கு உட்பட்ட குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டார்கள். அவர் இல்லை. ஆனால் சசிகலா ஜெயிலுக்கு போனார். இவங்கள ஒருத்தரை காட்டுங்க மேடம். நீங்க வீட்டு வாசல்ல வரத்துக்கு முன்னாடியே ஐயோ அம்மா வரக்கூடாது வரக்கூடாது விசாரணை. நான் என்ன கேட்கிறேன், விசாரணை எதிர்கொண்டு அதற்கு பிறகு கோர்ட்ல அது குற்றவாளி இல்லைன்னு ஆராசா சொன்னாங்க டூர்ஜில. அது மாதிரி நீங்க வாங்கல, அது ரீஅப்பீல் போயிருக்காங்க ஆராசா வழக்கு, அது ஒரு தனி. ஆராசா அந்த வழக்கை எதிர்கொண்டு வெளிவந்தாரா இல்லையா? இப்ப இவங்க அது மாதிரி வர வேண்டியதானே, ஏன் வரதுக்கு பயப்படுறாங்க? நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். தொண்ணூத்தாறு அந்த காலகட்டத்துல ஜெயலலிதா அவர்களை அரெஸ்ட் பண்ண போறாங்க, அரெஸ்ட் பண்ண போறாங்க. அவங்க என்ன சொன்னாங்க? நல்லா இல்ல ஊருக்கே தெரியும், ஒரு ஐந்து நிமிடம் வெயிட் பண்ணுங்க. நாங்க உள்ள போனாங்க, பூஜையை முடிச்சுட்டு வரேன். நாங்க கையில ஒரு காளி புக் எடுத்துக்கிட்டாங்க, காளி மாதா புக்கை படிக்கிறதுக்கு எடுத்துட்டு வாங்க போலாம் அப்படின்னு கிளம்பி வரலையா? ஒரு பெண்மணிக்கு இருந்த தைரியம் உங்களுக்கு ஏன் இல்ல? விசாரணை எதிர்கொள்ளுங்க மேடம். விசாரி அமலாக்கத்துறை ஆபீஸ்ல போய் விசாரிச்ச உடனேயே கைது பண்ண போறது இல்லை. அதோட கன்விக்ஷன் ரேட் ரொம்ப கம்மி மேடம். அவங்க எல்லாம் உடனே உள்ளத்துக்கு போட்ட முடியாது, உங்களுக்கு பத்து வருஷம் ஜெயிக்கணும், கோர்ட்டு தான் சொல்லணும். அவங்க விசாரணை பேப்பரை கொடுப்பாங்க கோர்ட்ல, அவ்வளவுதான். அதுக்கு ஏன் பயம்? நீதி தான் வெல்லுது இல்ல, நீதி ஜெயிக்குது இல்ல. ஆஹ் மாநில சுயாட்சி நாயகன் பட்டம் கட்டினீங்கல்ல, நீதிமன்றம் நல்ல தீர்ப்பு கொடுக்கும்னு சொன்னீங்கல்ல, அப்ப நீதிமன்றத்துக்கு போங்க, விசாரணை எதிர்கொண்டு நீதிமன்றத்துக்கு போங்க. விசாரணையே பண்ணக்கூடாதுன்னு ஏன் நீதிமன்றம் போறீங்க?
சோ நீங்க வந்து நீதிமன்றம் போவது தப்பு கிடையாது, விசாரணையை எதிர்கொள்ள நீதிமன்றம் போக வேண்டுமே தவிர விசாரணையை எதிர்கொள்ள மாட்டோம் அப்படிங்கிறதுக்காக நீதிமன்றம் போறதுங்கிறது ரொம்ப ஆச்சரியமான, ரொம்ப வியக்கத்தக்க ஒரு உண்மையாக, கசப்பான விஷயமாக பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
குற்றச்சாட்டு மக்கள்.
அப்படி எடுத்துக்கலாமா?
கண்டிப்பா கண்டிப்பா மேடம். நான் என்ன வந்து ஒருத்தர் விசாரிச்சாருன்னு நீங்க அத்வானி அவர்களுடைய வழக்குல பாருங்க, ஏதோ ஒருத்தன் ஒரு டைரியில சும்மா எல்கேன்னு எழுதி வச்சுட்டான், அது இவர் தானே எதிர்கட்சி குற்றம் சாட்டினாங்க. ராஜினாமா பண்ணிட்டு அது ப்ரூவ் பண்ண அப்புறம் தான் நான் திருப்பி பதவிக்கு வரேன்னு சொன்னாரா இல்லையா? நீங்க கண் கூட கூட இருக்கிறவங்க அத்தனை பேரும் கோடிக்கணக்கில் வச்சிருக்காங்க போது இல்ல இல்ல என்னையெல்லாம் விசாரிக்க கூடாது, விசாரிக்கையே பண்ணக்கூடாது, நாங்களே விசாரிப்போம். யாரு யாரு குற்றவாளி, குற்றம் சாட்டப்படுபவர் யார், இல்ல நாங்களே விசாரிப்போம், யார் மேல குற்றம், அவர்கள் மேல.
மாநில அரசே.
இது எப்படி இருக்கு? இந்த இதுல ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, தளபதினு நினைக்கிறேன், தேவா பொழைச்சிக்குவார், யார் சொன்னா? தேவாவே சொன்னார். அந்த மாதிரி இவங்களே யார் விசாரணை பண்ணுவா? நாங்களே. யார் மேல குற்றம்? எங்க பேர்ல. இது எப்படி பாக்குறது? அதுதான் நீங்க பிரச்சனை. இவங்க பண்றது எல்லாமே அதாவது முறையே இல்லாம ஜெயிச்சிட்டோம். சரி, இந்த வழக்கு விசாரணை போய் ஜெயிச்சாங்கல்ல, கவர்னர் அவர்கள் எங்களுக்கு கொடுத்துட்டாங்க, வெற்றி வெற்றி. அதே மாதிரி அதுக்கு போயிட்டு வாங்க, யார் வேண்டாம்னா கோர்ட்டு தான் நீதி நியாயம் தர்மம் என்றது. வக்கீல்களுக்கெல்லாம் முடிச்சுட்டீங்கல்ல, போயிட்டு வாங்க, அதே வக்கீல் வச்சு போராடுங்க.
சார், ஒரு வக்கீல் ஒரு மூன்று வழக்குகளை சிறப்பா வாதம் செய்து திறமையால, தன்னுடைய அயராத உழைப்பினால, திறமையால தன்னை தன் கட்சிக்கு தனக்கு ஒரு வெற்றியை பெற்று தந்துள்ளாருங்கிறதுக்காக ஒரு மூணு வக்கீல பாராட்டினதை குறையா சார்?
அந்த வக்கீலோட திறமையை நான் கொஞ்சம் கூட குறைவா மதிப்பீடு மதிப்பீடு செய்யல.
ம்.
அவர்களை வைத்து இந்த வழக்குகளை வாதாடுங்கள்னு கேட்கிறேன் நான். அந்த வக்கீல் இருக்காங்கல்ல, திறமையானவர்கள், திறமையானவர்கள். இப்ப சமீபத்துல வில்சன் அவர்களை பத்தி நீதிபதி ஒரு குறிப்பு கொடுத்திருந்தார், பாத்தீங்க இல்லையா? நீ அந்த வழக்குல லாஸ்ட் வழக்குல வந்து எனக்கு மைக்ல சரியா கேட்கல, மைக் ஆஃப் பண்ணிட்டாங்கன்னு வில்சன் சொல்லும் போது அந்த நீதிபதி ஒரு குறிப்பு வெளியிட்டு இருந்தாரு.
சொல்லுங்க சார்.
அந்த செய்தி குறிப்புல வந்திருந்தது.
சொல்லுங்க.
இங்க வந்து எங்களை பேச ரொம்ப பேச விடாம தடுத்து பேசுனாங்க, சரியா முறையா நடக்கலன்ற மாதிரி குறிப்புகள் வந்து செய்தியில வந்தது. அவ்வளவு தூரம் நீதிபதியே வருத்தப்படுற அளவு எதிர்த்து ஒரு என்ன சொல்றது, நீதிக்காக பெரும் குரல் கொடுத்து வாதாடிய வக்கீல்கள் இருக்காங்க. நீங்க வந்து எப்பவுமே ஒழிக ஒழிகன்னு சொல்லக்கூடிய வடநாட்டில இருந்து வந்தேரிகள் என்று வர நீங்கள் விரட்டி அடிக்கின்ற வக்கீல்களை தான் கூட்டு வரீங்க. அவங்கள கூட்டு வந்து வாதாடுங்க, பல கோடி கொடுக்குறீங்க, வாதாடுங்க, அந்த கேஸை ஜெயிச்சுட்டு வாங்கலாம். யார் வேண்டாம்னு அவங்கள ஜெயிங்க மேடம். எதா இருந்தாலும் நான் உடனே நீதியை எதிர்கொள்ளுங்கள், நீதிமன்றத்தில் எதிர்கொண்டு வெளிவாருங்கள். மற்றவங்களுக்கு எல்லாம் நீங்க சொன்னீங்கல்ல சொன்னீங்கல்ல அதே மாதிரிதான் இவங்க, நீங்களும் போங்க, ஜெயிச்சுட்டு வாங்க, அப்புறம் பார்ப்போம் யார் வேண்டாம்.
சோ எல்லாருக்குமே ஒண்ணுதான், யாருக்கு வலிச்சாலும் அடிச்சாலும் ரத்தம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அப்படி எடுத்துக்கலாமா? எல்லாருக்குமான நீதி சமமானது, நீதி சமமானது, நீதிமன்றம் சமமானது.
கண்டிப்பா மேடம்,
உங்களுக்கு பிரச்சனை இருந்தா கோர்ட்டுக்கு போங்க, கோர்ட்டு சொல்லட்டும், அப்புறம் அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க.
எஸ் மேடம், அதுதான் சொல்றேன். கனிமொழி அவர்கள் வெளிவந்தார்கள், ஆர் எஸ் அவர் வெளிவந்தார், நீதிமன்றத்தின் மூலமாகத்தான் வெளிவந்தார்கள். யார் வெளில வரல? கலைஞர் அவர்களை பாலம் ஊழல்னு சொல்லி நடராத்திரி அரெஸ்ட் பண்ணும் போது யார் எப்படி வெளில வந்தாங்க? நீதிமன்றத்தின் மூலமாக நீதி கிடைத்து விட்டது, தர்மம் ஜெயித்து விட்டதுன்னு சொன்னாங்களா இல்லையா? இவங்களுக்கு வழக்குன்னு வரும்போது ஏன் நீதிமன்றத்தை நம்ப மாட்டேங்கிறாங்க? கேள்வி அதுதான். இவங்க ஏன் நம்ப மாட்டேன்றாங்க? அடுத்தவங்க பேர்ல போடும்போது கோர்ட்டுக்கு போ, சவுக்கு சங்கரை கைது பண்ணாங்க, மாரிதாசை கைது பண்ணாங்க, என்ன விதத்துல கருத்துரிமை சட்டம், கோர்ட்டு வெளில விட்டுருச்சு.
இப்போ கோர்ட்டுக்கு வந்து யாருன்னா பாக்குறது இல்லை மேடம், மேட்ரை பாக்குது, அதனுடைய மெரிட்டு பாக்குதாங்கிறது வேற விஷயம். அதுக்குள்ள நம்ம போக முடியாது. அது court depends upon the court சட்டம் அவங்களுக்குள்ள. நீ கோர்ட்ல கேஸ் போடு, நீதி கரெக்டா இருந்தா நீதிம அந்த நீதிமன்றம் தெளிவா சொல்லும். இல்லவா ஏன் பயப்படுகிறீர்கள் தான் கேள்வி. போகாமையே பயப்படாதீங்க, போங்க, நீதியை நிலைநாட்டுங்க. ஒரு வருஷம் இருக்கு, நீதியை நிலைநாட்டு வந்தீங்கன்னா மக்கள் உங்களை தீர்ப்பளிக்க போறாங்க அடுத்ததுல. நீங்க ஏன் இப்ப பயப்படுறீங்க? இவங்க பிரச்சனை நீதிமன்றத்துக்கு போகாம வீட்டு வாசல்ல ஒருத்தர் வரும்போதே உங்களுக்கு நல்லா நினைவு இருக்கும், செந்தில் பாலாஜி அவர்கள் வீட்டுல விசாரணைக்கு அதிகாரிகள் வரும்போதே காரல் கண்ணாடி எல்லாம் உடைச்சாங்க. ஏன் உடைச்சாங்க? ஒரு வீட்டுக்குள்ள வந்து விசாரணை பண்ணனாலே
சார், ஆதரவாளர்கள் தன்னுடைய அபிமானப்பட்டவர்கள் வீடு ஈடி ரைடுன்னா அப்புறம் கோச்சுக்கிட்டு உடைக்க மாட்டாங்களா சார்?
ஒரு விசாரணைக்கு ஒரு அதிகாரி வராருனாலே உடைக்கிறது தான் பகுத்தறிவா? இதான் சொல்லி கொடுத்து வளர்த்தாங்களா? சரி, அங்க இருக்கிற மாவட்ட செயலாளருக்கு வக்கீலுக்கு தெரியும்ல, அப்பா விசாரணைக்கு தான் வந்திருக்காங்க, கொஞ்சம் இருங்கப்பா, யாருன்னே தெரியாது. ஒரு வீட்டுக்கு ஒரு அமைச்சர் வீட்டுக்கு ஒருத்தர் வராருன்னா விசாரணைக்கு உடனே உங்களை வாசல் நின்று அடிக்கிறது விரட்டுறதுன்னா அதுதான் ஆதரவாளருக்கு சொல்லி வச்சிருக்காங்களா? மாவட்ட செயலாளர் படிச்சவர் தானே, அவருக்கு தெரியும்ல. மந்திரி வெளியில வந்து ஒரு வார்த்தை சொல்லலாம்ல, எப்பா கொஞ்சம் இருங்கப்பா, கொஞ்சம் இருங்கப்பா, எங்க வீட்டுக்கு சும்மா வந்திருக்காங்க விசாரிக்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்க வீட்டுக்கு வந்தாலே நீங்க அடிப்பீங்களா? வரவே கூடாது உங்க வீட்டுக்கு விசாரணைக்கு? அதுதான் மேடம் கேள்வி. என் வீட்டுக்கு விசாரணைக்கு வரக்கூடாது, மீறி போய் வந்துட்டா அவங்க கேஸ் போட்டு அவங்களை வெளில தள்ளி வரக்கூடாதுன்னு போய் தடை வாங்குவேன். நீங்கள் நீதி விசாரணைக்கு அப்பாற்பட்டவர்களா? அதுதான் கேள்வி. மனித புனிதரா?
Yes,
நீங்க அப்படியே விசாரணை இல்லாம போயிருவீங்களா? மனித புனிதர்னு சொல்லிடுங்க, நாங்க தப்பே பண்ணல. அப்ப வருமா வராதா? முதல்வர் அவர்கள் சொல்றாரு தேர்தல் இதுல, எனக்கு சொந்தமாக கார் கிடையாது சொல்றாரு, வீடு மட்டும்தான் இருக்கு, கார் கூட இல்லை என்கிட்ட, வீடு கூட அவருக்கு சில தெளிவு கொடுக்குறாரு. நீங்க யோசிச்சு பாருங்க, அவர் ஒரு கார்ல வர்றாருன்னா முதல்வருக்கு அரசாங்கம் கொடுத்த கார், மக்கள் நினைப்பாங்கல்ல, மக்கள் நினை அவ்வளவுதானே, முடிஞ்சு போச்சு இல்ல. ஏன் என்னை யாருமே கேள்வி கேட்கக்கூடாதுன்னு யார் சொன்னாரா? சொல்லலையே. அவர் இன்ன வரைக்கும் தெளிவா தானே இருக்காரு, அபிடவிட்ல கொடுத்ததுக்கு இப்படிதான் தெளிவா இருக்காருல்ல. ஆனால் அவரை சுத்தி இருக்கிறவங்க ஏன் அவரை இப்படி பண்றாங்க? கேள்விகள் அதுதான்.
okay
இப்போ வந்து முதல்வர் தவறு செஞ்சார் சொல்லல மேடம், முதல்வர் தவறு செஞ்சார் யாருமே சொல்லல, சுத்தி இருக்கிறவங்க தப்பு பண்றாங்க, அவங்கள விசாரிக்க விடுங்க, இவ்வளவுதான் கேள்வி.
ஓகே சார். சார், உங்க கருத்தை அப்படியே ஏற்றுக்கொள்கிறோம். நீதி அனைவருக்கும் சமமானது, நீதிமன்றம் அனைவருக்கும் சமமானது. நீதிமன்றத்தின் வாயிலாக உண்மையான துரிதமான நீதி வழங்க நமது நீதிமன்றங்கள் காத்திருக்கின்றன. அதனால எல்லாருக்குமே ஒரே மாதிரியான இடம்தான். ஆஹ் பிரச்சனைன்னு வந்தா நீதிமன்றம் கதவை தட்டுங்க, நீதிமன்றம் பதில் சொல்லும், அதுபடி செய்யுங்க. ஆனா பிரச்சனை இருந்தாலும் எங்களை கேள்வி கேட்க கூடாது அப்படிலாம் இங்க யாருமே சொல்ல முடியாது. அது யாராக இருந்தாலும் மனிதர்ல புனிதர் இங்க எவரும் இல்ல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அப்படியே இருந்தா மனிதர்ல புனிதர்னு சொல்லிட்டு போங்க அப்படிங்கிற ஒரு எக்ஸ்ட்ரா தகவலையும் சேர்த்தே கொடுத்திருக்கீங்க. இனி வரும் காலங்கள்ல தொடர்ந்து இது பற்றி பேசலாம் சார்.
நன்றி
நன்றி, வணக்கம். நன்றி சார், நேரம் பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி நன்றி.
நன்றி சார்.